சாரதா இந்த மாதிரி விஜயை பார்த்து பார்த்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கவனிச்சுக்கிறத பார்க்குற கங்காவுக்கு ஒரு பக்கம் நல்லாவே இருந்தாலும் இன்னொரு பக்கம் குமரனுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக தன்னோட அம்மா கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட மனசுக்குள்ளே வெறுப்பு அதிகமாகிக்கிட்டு தான் இருக்குது. அதே சமயம் இன்னொரு பக்கம் யமுனாவும் எதுக்காக காவேரி கர்ப்பமாக இருந்த விஷயத்த நிவின் நம்மக்கிட்ட இருந்து மறைக்கணும், ஏன் அப்படியே மறைச்சிருந்தாலும் குமரன் மாமா கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அவங்க கிட்ட கூட சொல்லாமல் காவேரி ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு கேவலமாக மறுபடியுமே நிவின் மேலையும் காவேரி மேலையும் சந்தேகப்பட்டு அதை நிவின் கிட்டேயே கேட்டுடுறாங்க. நிவினும் கோவத்தில் அவங்கள திட்டிட்டு அங்கேருந்து விலகி போக, ஆனால் இதுதான் சாக்குன்னு தப்பு உங்கள் மேலே இல்லைன்னா நீங்கள் எதுக்காக எனக்கு பதில் சொல்லாமல் இப்படி ஒதுங்கி போகணும்னு சொல்லிட்டு மறுபடியுமே அந்த விஷயத்த எடுத்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால நிவினுக்கு வீட்டில் இன்னுமே நரக வேதனையாக இருக்குது. அதனால அவங்க காலையில் சீக்கிரமாக யமுனாவோட கண்ணில் படாமல் வெளியே போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு யமுனாவும் கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க. பட் இன்னொரு பக்கம் விஜயும் காவேரியும் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அதுவும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதுவும் நம்மளோட குடும்பத்தோட அனுமதியோடு நம்ம இப்படி ஒன்றா இருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் கூட அவங்க அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு விஜய் காவேரிக்காக நிறைய விஷயங்களை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன் விஜய் காவேரிக்காக பண்ணுற ஒவ்வொரு சின்ன விஷயத்தையுமே காவேரி அவ்வளோ ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது இந்த மாதிரி ரெண்டு பேரும் இவ்வளோ க்யூட்டான பேரா செம்ம ஹாப்பியாக இருக்கிறத பார்த்த கங்காவும் ச்சே இவரும் அப்படி இருந்தால் நல்லா இருக்குமேன்னு ஒரு ஓரத்தில் யோசிக்க தான் செய்கிறாங்க. அதே சமயத்தில் இப்போது சாரதா கங்காவை எந்த அளவுக்கு கவனிக்கிறாங்களோ அதை விட ஒரு படி மேலேயே காவேரியையும் கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சாரதாவுக்கு இன்னுமே காவேரி 4 மாசமா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பா, நம்ம கூட இதை தெரிஞ்சுக்காம விட்டுட்டோமே, நம்ம மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குற்ற உணர்ச்சியில இருக்காங்க. அதனாலதான் அந்த குற்ற உணர்ச்சியை போக்கணுன்றதுக்காக காவேரியை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க கங்காவையும் அப்படியே விட்டல, அவங்களுக்கும் தேவையானது எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பட் அது அவ்வளோவா கங்காவுக்கு தெரியாததுனால அவங்க ஒரு மாதிரி இன்செக்யூரிட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. பட் இன்னொரு பக்கம் விஜயும் சரி சாரதாவும் சரி, ஏன் பாட்டி குமரன் குடும்பமே சரி காவேரியை தாங்க தாங்கன்னு தாங்குறாங்க. இதை பார்க்குற கங்காவும் இவ்வளோ நாளாக நம்மளை தாங்க தாங்கன்னு தாங்கிட்டு இருந்தாங்க, இப்போதும் இவ கர்ப்பமாயிட்டான்னு தெரிஞ்சதுக்கப்புறமா ரொம்ப தான் பண்ணுறாங்க. இருந்தாலும் விஜய் பணக்காரனாக இருக்கனால தான் இப்படி பண்ணுறாங்களோன்னு சொல்லிட்டு அவங்களோட மனசுக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சமாக கெட்ட எண்ணம் ஆரம்பிக்குது. பட் இது தெரியாத காவேரியும் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் எந்த பக்கம் ஒரு பக்கம் இவங்களோட குடும்பத்தில் இப்படி போயிட்டுருக்க, இன்னொரு பக்கமும் விஜயோட சித்தி சித்தப்பா பாட்டியோட மண்டையை கழுவ ஆரம்பிக்கிறாங்க. அதாவது விஜய் இப்படி ஒரு முடிவு எடுக்க காரணமே முக்கியமாக அந்த காவேரியாவும் அவளோட குடும்பமாகவும் தான் இருக்கும். அதே சமயத்தில் விஜய் என்னதான் இந்த சொத்து வேண்டான்னு போனாலும் நீங்கள் வேணா பாருங்க, இன்னும் 2-3 நாள்லையே அவங்க மறுபடியும் விஜயை திருப்பி அனுப்பி இந்த சொத்து பற்றி பேச சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன்னா அப்படியே விஜயோட சென்டிமெண்ட்டை தூண்டுற மாதிரி அவங்க எப்படியெல்லாம் பேசணுமோ அப்படியெல்லாம் பேசி விஜயோட மனசை ஈஸியாகவே மாற்றிடுவாங்க. அதனால தனக்காக இல்லைனாலும், ஏன் காவேரிக்காக இல்லைனாலும், தன்னோட வாரிசுக்காக தன்னோட குழந்தைக்காக அவன் இந்த சொத்து வேணும்னு வந்து நில்லான்னு நிற்பான். அது மட்டும் இல்லாமல் உங்களையே ஏன் இந்த வீட்டை விட்டு அனுப்புனாலும் அனுப்புவான் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டா மேலே மேலே சொல்லி ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பாட்டியுமே கொஞ்சம் கொஞ்சமாக முட்டாள்தனமாக அவங்க சொல்கிற வார்த்தைகள் எல்லாத்தையுமே நம்பவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை கரெக்டாக கவனிச்ச தாத்தாவும், இங்கே பாரு, நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க, நடக்கிறது எதுவும் எனக்கு சரியா படலை. இப்போ பாரு, காவேரி கர்ப்பமாக இருக்கான்ற ஒரு நல்ல விஷயம் நமக்கு தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறமாவது நீ அவளை பற்றி யோசிக்கிறத மறந்துட்டு தயவு செஞ்சு என் கூட வா, நம்ம அவளை இங்கேயே கூட்டிகிட்டு வந்துடுறான். நம்ம கடைசி காலத்தில் நம்ம பேரங்கூட இருக்கிறதா சரிப்பட்டு வரும். அதுவும் என் கொள்ளு பேர வேற வரப்போகிறான். நான் கடைசி காலத்தில் அவனோட முகத்தை பார்க்க விடாத மாதிரி நீ பண்ணிடாத, தயவு செஞ்சு எனக்காக வாமான்னு அவங்க கிட்ட கெஞ்சாத குறையா கேட்க, இதை பார்த்துட்டு பாட்டியுமே என்ன இவர் நம்மக்கிட்ட கோவப்படுவாருன்னு பார்த்தா நம்மக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்களே, ஒருவேளை நம்ம உண்மையாவே தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோமா, பேசாம நம்ம இவங்க சொன்ன மாதிரியே நம்மளோட விஜய இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாமா, ஏன் காவேரியும் அவ்வளோ கெட்ட போன மாதிரி தெரியல, ஏன்னா அவ இங்கே இருக்கும்போது என்கிட்ட அவ்வளோ நல்ல விதமாக நடந்துக்கிட்டா, எங்களுக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் என்னெல்லாம் பண்ணா, நான் அந்த பசுபதிக்காக இவளை விலக்கி வைக்கிறது அவ்வளோ சரிப்பட்டு வரும்னு தோணலைன்னு சொல்லிட்டு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக காவேரியை ஏற்றுக்கலான்ற முடிவுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இப்படி பாட்டி யோசிக்கிறத கவனிச்ச விஜயோட சித்தப்பாவும் இப்படியே விட்டா கண்டிப்பாக இவங்களோட மனசை மாறிடும்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா போனதுக்கப்புறமா பாட்டியோட மனதை மறுபடியுமே கலைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் சித்தியுமே அதே வேலையை பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஒரு பக்கம் அவங்க விஜயோட நல்லதுக்குன்னு பண்ணுற மாதிரி நமக்கு தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள அஜய்க்கும், அதாவது தன்னோட பையனுக்கும் இந்த சொத்துல பங்கு வேணுன்ற ஒரு பேராசை அவங்களோட மனசுக்குள்ள இருக்கு. அது அவங்களோட பேசல இருந்தே தெள்ள தெளிவா தெரியுது. ஆனா பாட்டியால தான் அதை புரிஞ்சுக்க முடியல. அதனால அவங்க என்ன பண்றோன்றது தெரியாம சித்தி சித்தப்பாவோட பேச்சை கேட்டுட்டு விஜய் இன்னும் 2-3 நாள்ல வந்துருவான்றதுக்காக அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் இந்த மாதிரி விஜயோட சித்தப்பா மூலயமா ராகினிக்கும் பசுபதிக்கும் காவேரி கர்ப்பமா இருக்க விஷயமும் தெரிய வந்துடுது. அதே சமயத்துல விஜய் சொத்து பத்தி எதுவுமே வேண்டான்னு ஒட்டுமொத்த சொத்தையும் தாத்தா பாட்டிக்கே பரிசா கொடுத்துட்டு போனது தெரிய வருது. இதனால ராகினி ஒரு பக்கம் செம்ம கடுப்போட இருந்தாலும் இன்னொரு பக்கம் பசுபதி தான் செம்ம குஷியோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ராகினி கிட்ட, ஏமா நீ இப்படி கவலையோட இருக்க, நமக்கு இப்போ டபுள் ஆஃபர் வந்திருக்கு, நான் காவேரியை பழி வாங்குறதுக்கான சந்தர்ப்பம் மட்டும்தான் எனக்கு இது வரைக்கும் அமைஞ்சிச்சு, என்னால் விஜயை நெருங்க கூட முடியல, அதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிற, அவன்கிட்ட இருக்க தைரியம் நினைக்கிறியா என்ன? இல்லை, அவன்கிட்ட இருந்தா பணமும் பவரும் தான். ஆனால் அதுவே இப்போ இல்லைன்னு ஆகும்போது நம்மளால ஈஸியாகவே அவனை என்ன வேணாலும் பண்ணிட முடியும். ஏன் இப்போ பாட்டி வேற அவன் மேலே கோபமாக தான் இருக்காங்களாம். இப்போது நான் என்ன பண்ணாலும் பாட்டிக்கு என் மேலே இல்லை, விஜய் மேலேயும் இல்லை, அந்த காவிரி மேலேயும் அவளோட குடும்பத்து மேலே தான் கோபம் வரும். அதனால நமக்கு ஒரு விஷயம் பண்ணாலும் ரெண்டு விஷயம் போனஸாக கிடைக்கும்னு சொல்ல, இதை கேட்டதுக்கு அப்புறமா தான் ராகினி கொஞ்சம் கொஞ்சமாக அட ஆமால்ல, நம்ம ஏன் இதை பற்றி யோசிக்காம விட்டுட்டோன்னு லைட்டாக காவிரியையோ விஜயையோ சேர்த்து பழிவாங்க என்ன பண்ணலான்னு பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் காவேரியோட வீட்டையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது, இப்போ இருக்கிற இடத்துல இருந்தும் அவங்கள துரத்தி நடு ரோட்டுக்கு அனுப்பி வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வேற ஒரு விதமாக வேற ஒரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் பசுபதியும் விஜய்க்கு சவால் விடணுன்றதுக்காகவே அவங்களோட பவரை காட்டணுன்றதுக்காகவே இதுக்கு முன்னாடி சித்தப்பாவை எப்படி பயன்படுத்தினாங்களோ அதே மாதிரியே இப்போ விஜயும் காவேரியும் தங்கியிருக்க அந்த வீட்டோட ஓனர்கிட்ட எப்படியாவது அரட்டி மிரட்டி அவங்கள வீட்டை விட்டு துரத்த வச்சிடலான்னு அந்த பிளான் போட்டுக்கிட்டு அவங்க மாமி கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி பசுபதி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக மூவ் பண்ண ராகினியோ எப்பவும் போலயே காவேரி கஷ்டப்படுறதை நம்ம நேரில் பார்க்கணுன்ற பேராசையோட காவேரியை மீட் பண்ணி பேசலான்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்கே வந்து நிற்கிறாங்க. ஆனால் இப்படி ராகினி வந்திருக்கதை பார்த்த சாரதாவும் நீ எதுக்காகடி இங்கே வந்திருக்கன்னு அவங்கள மிரட்ட ஆரம்பிக்க, ஆனால் ராகினியும் ரொம்பவே பாசத்தோடையும் ரொம்பவே கவலையோடையும் பேசுகிற மாதிரியே அவங்கள வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ வேற உங்களோட குடும்பத்தோட துர்பாக்கியம் இப்போ விஜயையும் சுத்த ஆரம்பிச்சிட்டுன்னு கேள்விப்பட்டனே, விஜய் ஒட்டுமொத்த சொத்தையும் இழந்துட்டு இப்போ தனி மரமா ஒண்ணுமே இல்லாத ஆளா இங்க வந்து நின்று இருக்காங்களாமே, அதான் நான் விஜயை பார்த்து துக்கம் விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன். அது மட்டும் இல்லாம காவேரி வேற கர்ப்பமா இருக்காளாம், பாவம் அந்த குழந்தை பாவம் பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால தான் காவேரியோட வயிற்றுல வளர்ந்து இவ்வளோ கஷ்டப்படணும்னு நினச்சிருக்கு, அதனால தான் அப்படியே குழந்தைய பார்த்துட்டு இந்த பழத்தெல்லாம் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு உடனடியாக சாரதா அவ கையில இருந்த பழம் எல்லாத்தையுமே வாங்கி விசிறு அடிச்சுட்டு முதல்ல இங்கேருந்து போடுன்னு சொல்லிட்டு சொல்லி கத்திக்கிட்டு இருக்க, கரெக்டாக அந்த நேரம் பார்த்து காவேரி விஜய் அங்கே வந்துடுறாங்க. உடனே விஜயும் நீ எதுக்காக இங்கே வந்தேன்னு கேட்க, ராகினியும் ரொம்பவே பாவப்பட்டு விஜய் கிட்ட பேசுகிற மாதிரி, ச்சே உங்களோட நிலைமையை நினச்சி எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது, பாருங்க ராஜா மாதிரி வாழ்ந்தவங்க இப்போ ஒன்றுமே இல்லாமல் வாழ்றீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்பவே பரிதாபப்படுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, காவேரியும் கடுப்போட நின்றுக்கிட்டு இருக்காங்க. விஜயும் ராகினிக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி, ஆமாம் உனக்கு இப்போ என்ன காரியம் ஆகணும்னு நீங்கள் வந்திருக்க, முதல்ல நீ இங்கேருந்து கிளம்புறியா, அப்படி இல்லைன்னா நானே உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமா, ஏன்னா நீ எவ்வளோ கேவலமானவ எவ்வளோ மோசமானவன்னு எனக்கு நல்லா தெரியும், அதே சமயத்தில் இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும், பட் நீ அதையும் மீறி இங்கே வந்திருக்கனா ஏதோ ஒரு காரணம் இருக்கு, முதல்ல அது என்ன காரணம்னு சொல்லுன்னு சொல்ல, காவேரியும் எனக்கு அது நல்லா தெரியும், நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினச்சிதான் இங்கே வந்து என்னை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு போகலான்னு வந்திருக்கா. ஆனால் என்ன, அவளுக்கு ரொம்ப பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான் கிடைக்க போகுது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட, ஏன் நான் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் அனுபவிக்காத சந்தோஷத்தை இப்போ தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். அதை அவளுக்கு காட்டுறதுல எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக சாரதாவே ஆச்சரியப்படுற மாதிரி விஜயை கட்டி பிடிச்சி செம்மையா ஹாப்பியா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இதை பார்த்துட்டு ராகினியோட முகத்துல ஈ ஆடலை, அதுவும் பல்ல கடிச்சுக்கிட்டு கடுப்போட, சரி சரி நீ எதுக்காக ஏன் முன்னாடி இப்படி பண்றேன்னு எனக்கு நல்லா புரியுது. என் முன்னாடி நீ சந்தோஷமா இருக்கணும்னு காட்டணுன்றதுக்காக நீ ஒன்றும் இப்படி பொய்யெல்லாம் நடிக்க தேவையில்ல. ஏன்னா இப்போ ஏற்கனவே நீங்க சொத்தை இழந்து கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு வீடும் இல்லாம போக போகுது. அப்போ இதுலயும் இன்னொரு பெரிய கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி விஜயோட சொத்துமே இப்போ உனக்கு இல்லைன்னு ஆக போகுது. இல்லை இல்லை ஆகிடுச்சு. அதனால இப்போ நீங்க எல்லாரும் சேர்ந்து நடு தெருவில் நிற்க போறீங்க. ஏன் இந்த சொத்துக்காக தான் நீ பிளான் போட்டு விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இப்போ அந்த பிளான் எல்லாமே மொத்தமாக நாசமாக்க போகுது. அதனால உனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என்ன என் முன்னாடி உன் கஷ்டத்தெல்லாம் மறைக்காத. ஏன்னா உன் கஷ்டத்தை பார்க்கறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். ஆனாலும் நீ இப்படி நடுத்தரவில் நிற்கிறத பார்த்தா எனக்குமே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குன்னு சொல்ல. ஆனால் விஜயும் யாரு சொன்னாங்க என் சொத்தை இழந்துட்டாலும் என்னால் அதை விட பல மடங்கு அதிகமான சொத்தை ஈஸியாகவே சம்பாதிக்க முடியும். அதனால என் சொத்து போனதை பற்றி எனக்கு ஒரு கவலையும் கிடையாது. அதே மாதிரி காவேரியோட வீடும் அவங்களோட சொத்தும் போயிடுச்சுன்னு நீ எதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்க? இங்கே பாரு, நான் இப்போ முழுசா அவங்களோட பக்கத்தில் இருக்கேன். அவங்களுக்கு சேர வேண்டிய சொத்து எல்லாத்தையும் எப்படி எனக்கு வாங்கி கொடுக்கணும்னு நல்லாவே தெரியும். அதே சமயத்தில் நடுத்தரவில் நிற்க போகிறது காவேரியும் அவங்களோட குடும்பமும் கிடையாது. கூடிய சீக்கிரம் நீயும் உங்கள் அப்பாவும் நடுத்தரவில் இல்லை, ஜெயிலில் கழுத்திங்க போறீங்க. இப்படி ஏமாற்றி சொத்தை பிடுங்கினதுக்காக உங்களுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். அதே சமயத்தில் என் பொண்டாட்டியும் என் குழந்தையையும் ஏன் என் பொண்டாட்டியோட குடும்பத்தையும் ராணி மாதிரி வாழ வைக்க எனக்கு தெரியும். அதுக்கு என்ன பண்ணணுன்றதை நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். நீங்களும் கூடிய சீக்கிரம் ஜெயிலுக்கு போக தயாராகுங்க. அதே மாதிரி காவேரியோட அந்த வீடு கண்டிப்பாக அது எங்களுக்கு தான் வந்து சேரும். அங்கே நாங்கள் வாழ்ந்து காட்டுறோன்னு சொல்லிட்டு ராகினிக்கு சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ராகினியே ஒரு பக்கம் என்ன விஜய் இவ்வளோ சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கான், சொன்ன மாதிரி இவன் செஞ்சிருவானா என்னன்னு யோசிச்சாலும் இன்னொரு பக்கம் சச்ச நம்ம அப்பா இருக்காங்கல்ல அவங்க பார்த்துப்பாங்க, கண்டிப்பாக இந்த விஜயையும் காவேரியையும் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள கொஞ்சம் அதை நினச்சி திருப்தி அடைகிற மாதிரி ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போகலான்னு பார்க்க, ஆனால் விஜயோ கையை தட்டி ராகினியை கூப்பிட்டு, இங்கே பாரு, இப்பயும் ஒன்றும் நேரம் கெட்டு போகலை. நீ செஞ்ச தப்புக்காக என் பொண்டாட்டி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு என் மாமியார் கிட்ட அந்த வீட்டோட சாவியை ஒப்படைச்சிட்டு அவங்க கிட்ட இருந்து அடிச்சு பிடுங்கின அந்த மொத்த சொத்தையும் இப்பவே அவங்க கிட்ட கொடுத்துருங்க. நான் உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டேன். ஆனால் அதையும் மீறி இன்னும் எங்களை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக ஏதாவது ஒரு வேலையை நீ எக்ஸ்ட்ரா பண்ணி பாரு. அதுக்கப்புறம் இந்த விஜய் யாருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் யாருன்னு இன்னும் யாரும் முழுசாக பார்த்ததில்லை. காவேரிக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், ஏன் கொலை கூட பண்ண தயங்க மாட்டேன்னு உனக்கு ஏற்கனவே நான் நிரூபிச்சிட்டேன். அதே மாதிரி நான் எவ்வளோ புத்திசாலின்னு உனக்கே நல்லா தெரியும். என் சொத்தை எவ்வளோ நாளாக நான் எவ்வளோ பத்திரமா பார்த்துக்கிட்டேன். அதே மாதிரி இப்போ என் காவேரி தான் என் சொத்து. அவளை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் அதனால இதுக்கப்புறமா என் குழந்தையையும் என் காவிரியையும் கஷ்டப்படுத்தி சந்தோஷப்படலான்னு மட்டும் கனவுல கூட நினச்சிடாத. ஏன்னா நீ கனவுல நினச்சாலும் நான் நேரில் உன்னை கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சிருவேன்னு சொல்லிட்டு செம்மையா ராகினியை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதில் ராகினிக்கே கொஞ்சம் விஜய நினச்சா பயமாக தான் இருக்கு. ஆனால் அவங்க மீசையில் மண்ணு ஒட்டாத மாதிரி அப்படியே பயப்படாத மாதிரியே அங்கிருந்து சரி சரி நான் கிளம்புறேன், உங்களுக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், எல்லாத்தையும் இழந்ததுக்கப்புறமா எதையுமே இழக்கலன்னு சொல்லிட்டு நீங்களா உங்களை நம்பிக்கிட்டு இருக்கீங்க, சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே அங்கேருந்து நழுவ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சாரதாவுக்கும் பாட்டிக்கும் ஏன் கங்கா குமரனுக்கு கூட ராகினி பயந்த விஷயம் அப்பட்டமாக தெரியுது. அதனால ராகினி போன உடனேயே அவங்கள நினச்சி கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு காவிரியுமே பரவாயில்ல, இவ இங்கே வந்து இப்படியெல்லாம் பேசினதை பார்த்துட்டு அம்மா கஷ்டப்படுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் விஜய் இருந்ததுனால இந்த சுச்சுவேஷன் அப்படியே மாறிடுச்சுலன்னு சொல்லிட்டு மறுபடியுமே விஜயோட கையை ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு விஜயோட கண்ணை பார்த்து காதலோடு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜயும் செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சூப்பரான புரிதலோடு இருக்கிறத பார்த்த சாரதாவும் அவங்க ரெண்டு பேரும் நினச்சி ரொம்பவே பெருமையோடு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் இருக்கிற பாட்டிக்கு தான் விஜயை பிரிஞ்சு ஒரு நாள் கூட இருக்க முடியல. அதனால அவங்களுக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அவங்க டேப்லெட் சரியாக போட்டுக்காம சாப்பாடு கூட சாப்பிடாம இருக்காங்க. ராதா தான் அவங்கள சமாதானப்படுத்தி டேப்லெட்லாம் கொடுத்து சாப்பாடெல்லாம் சாப்பிட வைக்கிறாங்க. ஆனால் தாத்தாவுக்கோ அதை விட அதிகமான அதிர்ச்சியிலையும் துக்கத்துலையும் இருக்காங்க. ஏன்னா தனக்கு கொழு பெற வர போறான்ற சந்தோஷத்தையும் தன்னால் இப்போ கொண்டாட முடியலையேன்னு அவங்களோட உடம்பும் ரொம்பவே வருத்தப்படுறது மட்டும் இல்லாமல் மனசளவுலையும் அவங்க ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமையே போயிடுது. இதை பார்த்துட்டு பாட்டியுமே தாத்தாவை ரொம்பவே கவனமாக பார்த்துக்கிறாங்க. ஆனால் தாத்தாவுக்கு மன கஷ்டம் இருக்கனால அவங்களோட உடம்பு சரியாக மறுக்க இதை பார்த்துட்டு பாட்டி பேசாம விஜயை கூப்பிட்டுடலாமா, விஜய் கண்டிப்பாக இங்கே வந்தா தாத்தாவோட உடம்பு குணமாயிடும்னு சொல்லிட்டு அவங்க விஜயை கூப்பிடுறதுக்காக சாரதாவோட வீட்டுக்கு போகலான்னு முடிவெடுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயோட சித்தப்பாவும் எங்க பாட்டி அங்கே போயிட்டா எல்லாத்தையுமே மாற்றிடுவாங்களோ, பாட்டியோட மனசும் மாறிடுமோன்னு லைட்டாக பயப்பட ஆரம்பிச்சு அவங்கள எப்படி தடுக்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் பாட்டியும் இதுக்கப்புறமா யாரோட பேச்சையும் கேட்க வேண்டாம், நம்மளோட குடும்பத்துக்காக இது எல்லாத்தையுமே பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு காவிரி கிட்ட போய் பேசலாம், காவிரி கிட்ட எப்படியாவது கேட்டு என் விஜயை விட்டுடுன்னு சொன்னா கண்டிப்பாக அவ விட்டுதான் ஆகணும், என் பேரனுக்காக அவ அப்படி பண்ணி தான் ஆகணும்னு அவங்க ஒரு பக்கம் இப்போ கூட காவேரி கிட்ட கேட்டா விஜயை விட்டு கொடுத்துருவான்னு முட்டாள்தனமா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் காவேரி கர்ப்பமா இருக்கான்னு தெரிஞ்சுமே இப்படி ஒரு விஷயத்த அவங்க ஆசைப்படுறது ரொம்ப பெரிய தப்புன்னு கூடிய சீக்கிரம் அவங்க அங்கே போனதுக்கு அப்புறமா புரிஞ்சுக்க தான் போறாங்க. ஏன்னா தாத்தாவுக்காக காவேரி கிட்ட பேச போன பாட்டியை பார்த்த விஜயும் என்ன பாட்டி என்னாச்சு நல்லா தானே இருக்கீங்கன்னு கேட்க, உடனே பாட்டியும் நான் நல்லா இல்லை, முக்கியமாக தாத்தாவோட உடம்பு சுத்தமாக சரியில்லைன்னு தாத்தாவோட உடம்பு இருக்கிற நிலைமையை பற்றி எடுத்து சொல்ல, இதை பார்த்துட்டு காவேரியும் உடனடியாக விஜய் கிட்ட, விஜய் நீங்கள் முதல்ல வீட்டுக்கு போங்க, பிரச்சனை எல்லாத்தையுமே நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம், முதல்ல நீங்கள் தாத்தாவையும் பாட்டியையும் கவனிங்கன்னு சொல்லிட்டு பாட்டி கேட்கறதுக்கு முன்னாடியே விஜயை பாட்டி கூட அனுப்பி வைக்க காவேரி தயாராயிடுறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டியே ஒரு நிமிஷம் காவேரி கிட்ட, காவேரி நான் உங்ககிட்ட கெஞ்சி என் பேரனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடலான்ற ஆசையோடு தான் இங்கே வந்தேன். ஆனால் நான் கேட்கறதுக்கு முன்னாடியே நீ இப்படி ஒரு விஷயத்த சொல்லுவன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்ல, உடனே காவேரியும் இல்லை பாட்டி நான் ஒன்றும் அவ்வளோ கல் நெஞ்சக்காரி கிடையாது, எனக்கு விஜய் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் நீங்களும் தாத்தாவும் முக்கியம், அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் இந்த பசுபதியோட பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டு நானும் விஜயோட சேர்ந்துருவேன்னு சொல்ல, உடனே பாட்டியும் இல்லைம்மா என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு, இந்த பசுபதியோட பிரச்சனை எல்லாத்தையுமே நம்ம மறந்துடலாம், அவனை நம்ம குடும்பமாக சேர்ந்து சமாளிச்சுக்கலாம், இப்போ முதல்ல நீயும் என் பேரன் கூடயே சேர்ந்து வீட்டுக்கு வாமான்னு வாய் விட்டு காவேரியை கூப்பிட, இதை பார்த்துட்டு விஜயே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகுறாங்க. ஆனால் சாரதாவோட மனசு அதை ஏற்றுக்க மறுக்குது. ஏன்னா தன்னோட பொண்ணை அசிங்கப்படுத்தின அந்த சொத்தே வேண்டான்னு விஜய் வந்ததுனால தான் இப்போ காவேரி விஜயும் ஒன்றா இருக்கிறதுல தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு விஜய மனசார தன்னோட மாப்பிள்ளையா சாரதா ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அது எல்லாமே மறுபடியுமே பழையபடி மாறப்போகுதுன்னு நினைக்கும் போது சாரதாவுக்கும் பயமாக தான் இருக்குது. அப்போது இதை விஜய் சரியாகவே புரிஞ்சுக்கிட்டு பாட்டிக்கிட்ட, பாட்டி தாத்தாக்காகவும் உங்களுக்காகவும் நான் வீட்டுக்கு வரேன், ஆனால் எனக்கு அந்த சொத்து வேண்டான்னு மறுபடியுமே அவங்களோட முடிவில் தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்காங்க. இதை பார்த்துட்டு பாட்டி கண் கலங்கி அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி காவேரியும் பாட்டிக்கிட்ட, பாட்டி அவர் சரியாக தானே சொன்னாங்க, அவருக்கு அந்த சொத்துலாம் வேண்டாம் பாட்டி, அவர் நினச்சா இதை விட பல மடங்கு அதிகமான சொத்தை சம்பாதிக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஏன் அந்த நம்பிக்கை உங்களுக்கு இல்லையா என்ன? அந்த சொத்து எல்லாத்தையும் நீங்களே வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா யாருக்காவது எழுதி கொடுத்துருங்க, வேண்டாம் அந்த சொத்து எங்களுக்கு வேண்டாம், ஏன்னா அந்த சொத்தால நான் அவமானப்பட்டது போதும், என்னால் என் குழந்தையும் அவமானப்பட வேண்டான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு காவேரி தான் சொத்துக்கு ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் பண்ணுறான்னு பேசணுமே, ஆனால் இப்போ காவேரி நானே வந்து சொத்தை கொடுக்குறேன்னு சொன்னாலும் இந்த சொத்து வேண்டாம், எங்களோட மான மரியாதை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாளே, நம்ம இப்படி ஒருத்தியை தான் இவ்வளோ கேவலப்படுத்தி பேசணுமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம கையெடுத்து காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு அத்தனை பேருமே ஷாக் ஆக விஜய்க்கோ இப்போதான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனால் பாட்டியும் காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் சாரதா கிட்டையும் காவேரியோட மொத்த குடும்பத்துக்கிட்டையும் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு சாரதாவுக்குமே தன்னோட மாப்பிள்ளையால தான் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இனிமே விஜய் மேலே இருக்க மரியாதை அதிகமாக ஆரம்பிக்குது. ஸோ கைஸ், ஒரு வழியா காவேரியும் காவேரியோட குடும்பமும் சொத்துக்கு ஆசைப்படாதவங்க, அன்புக்கு ஆசைப்படுறவங்க, அது மட்டும் இல்லாமல் தன்னோட மான மரியாதைக்காக எதை வேணாலும் இழப்பாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமா தாத்தா பாட்டி கூட சேர்ந்து விஜய், காவேரி, காவேரியோட குடும்பம்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா வாழ போறாங்க. அதே சமயத்துல பசுபதியோட மொத்த பிளானுமே தவிடுபடியாக போகிறதுல நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
ஆனால் இப்போ நடக்கிற நிலைமையை பார்த்தா கண்டிப்பாக பசுபதி பிரச்சனை மாதிரி தெரியல. கங்காவும் யமுனாவும் தான் காவேரிக்கு பிரச்சனையாக வந்து நிற்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கும் அது தோணுச்சுன்னா அதை பற்றி கமெண்ட்ல சொல்லுங்கள்.